Anamika புருஷன் ரமேஷ் இறந்ததுனால அந்த கவலையிலேயே பிரசாத் படுத்த படுக்கை ஆயிட்டாரு. வீட்ல இருக்கிற பொம்பளைங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சேகர் அப்படிங்கிற ஒருத்தன் அவங்க வீட்டுக்கு வந்தா. Anamika கிட்ட, Anamika, நீங்க விதவா பென்ஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கல்ல, இதுல கொஞ்சம் சைன் போடணும் அப்படின்னு சொன்ன உடனே Anamika சைன் போட்டா. அவ மாமியார் பாத்துக்கிட்டு இருந்தா. பென்ஷனு கொஞ்சம் சீக்கிரம் வர மாதிரி செய்யப்பா, வீட்டை நடத்துறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அவன், ஆ சரிங்க, எல்லாமே சீக்கிரமா வந்துடும், உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் ஒரு விஷயத்த கேள்விப்பட்டேன், உங்க புள்ள கடன் தொல்லை தாங்க முடியாம தான் செத்து போயிட்டாராம், அப்படியாங்க? அப்போ சாரதா அழுந்துகிட்டு ஆமா அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் இருக்கிற வீடு வயலு எல்லாம் வித்துதான் கடன் அடைச்சோம். அவரு உயிரோட இருக்கும்போதே இதை செஞ்சிருந்தா அவராவது உயிரோட இருந்திருப்பாங்க. இப்போ எங்க அத்தை மாமா அப்போ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றது, என் புருஷன் அவமானம் தாங்க முடியாம தூக்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னவுட அவன் சமாதானப்படுத்திட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் பிரசாதுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் செஞ்சு வச்சு அவன் கிட்ட எல்லாமே எடுத்து வச்சு மாமியார் மருமக வேலைக்கு கிளம்புனாங்க. அன்னைக்கு வெயில் அதிகமா இருந்தது. அத்தை, வெயில் அதிகமா இருக்கு, மாமா வீட்டுல எப்படி இருப்பாரு? நீங்க ஒரு தடவை பாத்துட்டு வரீங்களா? நான் முன்னாடி போய்கிட்டு இருக்கேன். சரிம்மா, பரவாயில்ல, நானே போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு சாரதம்மா சொன்னாங்க. அப்ப Anamika கொஞ்ச நேரம் யோசிச்சு, அத்தை வேண்டா அத்தை, வெயில் அதிகமா இருக்கு, அவ்வளவு தூரம் நடக்க முடியாது, நானே போயிட்டு வரேன். இப்படி Anamika கிளம்பி மாமாவை பாக்குறதுக்காக வந்தா. மாமா வெயில் தாங்க முடியாம அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ Anamika பிரசாத் தலையில ஒரு ஈர துணிய போட்டு விட்டா. அப்பதான் அவன் கொஞ்சம் சமாதானமானா. அதுக்கப்புறம் Anamika மாமாவை பாத்துக்கிட்டு வீட்லயே இருந்துட்டா. சாயங்காலம் நேரமாச்சு. மாமியார் வீட்டுக்கு வந்தாங்க. Anamika நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னா. அவங்களும் சமாதானமாயி சரின்னு விட்டுட்டாங்க. அம்மா Anamika, என்னால இந்த வெயில் காலத்துல படுத்த இடத்துல படுக்க முடியலம்மா, ரொம்பவே அனலா இருக்கு. ஏதாவது நீதாம்மா செஞ்சாகணும். ஒண்ணு இந்த வீட்டுக்கு ஏசி எடுத்துட்டு வந்து போடு, இல்லனா கூலராவது எடுத்துட்டு வந்து குடுமா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே Anamika, சரி மாமா, உங்களுக்கு என்னால முடிஞ்சா கூலராவது கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படின்னு மாமாவுக்கு சமாதானம் சொன்னா. அதுக்கப்புறம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து கூலரை வாங்குறதுக்காக டவுனுக்கு போனாங்க. அங்க கூலருக்கு பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் அப்படின்னு ரேட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ காசு உண்மையிலே அவங்க கிட்ட இருக்கல. அப்ப Anamika கடைக்காரர்கிட்ட, எங்க கிட்ட அவ்வளோ காசு இல்ல, மூணாயிரம் ரூபா தான் காசு இருக்கு, அந்த காசுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது கூலரை குடுக்குறீங்களா? இல்லம்மா, ஒரு டைம்ல மூணாயிரம் ரூபாய்க்கு கூலரு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்ப இல்ல, எல்லாருமே ஏசி அதிகமா எடுக்கிறதுனால கூலர் அவ்வளவா சப்ளை ஆகுறது இல்ல. இப்ப இருக்கிற மார்க்கெட்ல இது கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. அதனாலதான் ஏழாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு கூலரை வித்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தோணாம Anamika, சரி செகண்ட் ஹேண்ட்ல cooler ஏதாவது இருந்தா சொல்லுங்க, வாங்கிக்கிறோம்.
ஓ அப்படியா? அப்படியா இருந்தா ஒரு cooler இருக்கு, அது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். ஆனா அடிக்கடிக்கு ரிப்பேரி ஆயிடும், நீங்க தான் பாத்துக்கணும். இப்படி Anamika ரெண்டாயிரம் ரூபாய் காசை கொடுத்து கூலரை வீட்டுக்கு கொண்டு போய் அவ மாமனாருக்கு போட்டு விட்டா. அவ மாமனாரும் சந்தோஷமா இருந்தாரு. இப்படி cooler நல்லபடியா தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வாரம் ரெண்டு வாரம் சரியாதான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா மூணாவது வாரம் cooler ரிப்பேரி ஆயிடுச்சு. அதனால மறுபடியும் மாமா அவஸ்தைப்பட்டாரு. சாயங்காலம் வேலையை முடிச்சு Anamika வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கூலரை எடுத்துக்கிட்டு ரிப்பேரி பண்ணலாம் அப்படின்னு கடைக்காரங்கிட்ட கொண்டு போனா. என்னம்மா, நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு இந்த கூலரை எடுத்துட்டு போனா அடிக்கடிக்கு ரிப்பேரி ஆகும்னு. இப்ப இதை ரிப்பேரி பண்ணனா அஞ்சாயிரம் ரூபா காசு வேணும். இப்ப இதுக்கு மேல ஒரு மூணாயிரம் ரூபா காசை போட்டா உங்களுக்கு புது கூலரே வந்துரும். அதுக்கு நீங்க புது கூலரையே வாங்கிட்டு போலாமா? அப்போ அந்த கூலரை அங்கேயே விட்டுட்டு Anamika கிளம்புனா. அப்ப அந்த கடைக்காரரு, இங்க பாருமா, உன்னை பார்த்தா எனக்கு கவலையா இருக்கு. இந்தா இந்த cooler எப்படியும் உங்களுக்கு யூஸ் ஆகல, இந்த காசை வச்சுக்குங்க, காசு உங்களுக்கு செலவுக்காவது ஆகும். பரவாயில்லங்க, இவ்வளோ நாள் நாங்க உபயோகப்படுத்தணும்ல, அதனால இந்த காசை நீங்களே வச்சுக்குங்க. அத பார்த்து கடைக்காரரு வேண்டான்னு காசை கொடுத்தாங்க. காசை எடுத்துக்கிட்டு Anamika வந்தா. வழியில வந்துகிட்டு இருக்கும்போது Anamika அங்க பானை விக்கிறத பார்த்தா. Anamika பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த உடனே Anamika அந்த பானைக்கு ரெண்டு ஓட்டைய போட்டா. அத பார்த்து அவளோட மாமியார், எதுக்குமா புது பானைய இப்படி உடைச்சுக்கிட்டு இருக்க? அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாருங்க அத்தை, உங்களுக்கே விஷயம் புரியும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு கரண்ட் கொடுத்து அத சுத்துற மாதிரி செஞ்சா. இப்போ அதுக்கப்புறம் அந்த பானைக்குள்ள அந்த மிக்சிய ஜார வச்சு சுவிட்ச் போட்டா. அது சுத்திக்கிட்டு இருந்தது. அதை பார்த்து சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் ஜாருக்குள்ள தண்ணிய ஊத்துனா. அந்த ஜாரு சுத்த சுத்த தண்ணியெல்லாம் வெளியே வந்துகிட்டு இருந்தது. அப்போ ஒரு சின்ன துணியை எடுத்துட்டு வந்து பானைக்கு கட்டி விட்டு பக்கத்திலேயே டேபிள் ஃபேனையும் வச்சு விட்டா. அப்போ அந்த ஃபேன்ல இருந்து சில்லுன்னு காத்து வந்தது. அந்த காத்த பார்த்து பிரசாத் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அம்மா, ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கம்மா, கூலர்ல வர மாதிரி சில்லுன்னு காத்து வருது. Anamika, இந்த பானையில தண்ணி காலி ஆயிடுச்சுன்னு என்னம்மா பண்றது? மாமா, எல்லா நேரமும் இத போடாதீங்க. உங்களுக்கு எப்ப வெயில் தாங்க முடியலன்னு தோணுதோ அப்ப போட்டுக்குங்க. உங்க கைகிட்டயே ஒரு சுவிட்ச கூட வச்சுட்டு போற, சுவிட்சு போட்டா போதும் அப்படின்னு சொன்ன உடனே பிரசாத் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. நல்லா புத்திசாலித்தனமா யோசிச்சு ஒரு பானையிலிருந்து காத்து வர மாதிரி செஞ்சிருக்கம்மா. இப்போ நம்ம செலவு பண்ணது இந்த பானைக்கேத்த காசு மட்டும் தானே அப்படின்னு சொன்ன உடனே Anamika ஆமான்னு சொன்னா. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. வெளியே எவ்வளவுதான் வெயில் அடிச்சாலும் உள்ள வீட்டுக்குள்ள பிரசாத் மட்டும் நல்லா சில்லுன்னு படுத்து தூங்கி நிம்மதியா ரெஸ்ட் எடுத்தாரு. வெளியே அவ்வளவு வெயில் இருந்தாலும் அவருக்கு அந்த கஷ்டம் தெரியல. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்தது. இப்படி Anamika வேலைக்கு போகும்போது பானைக்குள்ள தண்ணி ஊத்தி மாமாவுக்கு தெளிவா சொல்லி கொடுத்துட்டு போனா. எப்பவும் போல Anamika வும் மாமியாரும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்குன்ற பாட்டுல வீட்டுக்குள்ள ஒரு நாய் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தது.
அத கவனிச்ச பிரசாத் ஒரு குச்சிய தூக்கி நாய் மேல எறிஞ்சாரு. நாய் அங்கிருந்து ஓடும்போது பானைய தட்டி விட்டுட்டு ஓடிருச்சு. உடனே பிரசாத்துக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு அவரு சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சாரு. இப்படி அவரு கத்திக்கிட்டே இருக்கும்போது உடனடியா கரண்ட் போயிடுச்சு. அதனால அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தப்பிச்சுக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. அவரு எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சாரு. அவரோட வேலைய அவரே செய்ய ஆரம்பிச்சாரு. அத பார்த்து அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த கரண்ட் ஷாக்குனால என் கை காலு இப்போ ரொம்ப நல்லா வேலை செய்யுது. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா எப்பவோ இந்த கரண்ட் ஷாக்குக்கு ஒத்துக்கிட்டு இருப்பேன். இது எல்லாமே இந்த கூலர்னாலதான். இந்த நாயி எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல, ஆனா எனக்கு நல்லது செஞ்சுட்டு போயிருக்கு அப்படின்னு பிரசாத் வீட்டை விட்டு வெளியே வந்து நாய தேட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவரோட கண்ணுக்கு நாய் பட்டதுனால நாய்க்கு சாப்பாடு போட்டாரு. அந்த நாய் எங்கேயுமே போவாம அவர் கூடயே இருந்தது. அவரு நாய்கிட்ட, இன்னையிலிருந்து நீ எங்கேயுமே போவாம எங்க வீட்லயே இருக்கணும். உன்னோட புண்ணியத்தினாலதான் இன்னைக்கு நான் எந்திரிச்சு உக்காந்துருக்கேன். இந்த விஷயம் மட்டும் என் வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சா உன்னை தலைமையில வச்சு கொண்டாடுவாங்க. இப்படி பிரசாத் எப்ப Anamika சாரதா வீட்டுக்கு வருவாங்க விஷயத்த சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் Anamika சாரதா வந்தாங்க. பிரசாத பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு, இனிமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, சந்தோஷமா இருக்கலாம். இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. Anamika, உன்னோட cooler பிளானால எல்லாமே நல்லபடியா நடந்தது. உங்க மாமா இதுக்கப்புறம் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தையே நல்லா பாத்துக்குவாரு. ஆமாமா Anamika, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்காக எங்களுக்காக நீ கஷ்டப்பட வேண்டியதில்ல. நானும் ஏதாவது வேலை செய்யறேன். இனிமே நீ சந்தோஷமா இருக்கலாமா. அதுக்கப்புறம் Anamika வை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. ஆனா Anamika அதுக்கு ஒத்துக்கல. அவங்க ஒத்துக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் Anamika கொஞ்ச நாள் யோசிக்கணும்னு சொன்னா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அவங்க அவங்களோட வியாபாரத்துல நல்லா பணத்தை சம்பாதிச்சாங்க. பிரசாத்துக்கு நல்லபடியா லாபம் வந்ததுனால Anamika வுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதே ஊர்ல இருக்கிற ரமேஷ் கூட Anamika வுக்கு கல்யாணம் பண்ணலான்னு பேசி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இப்படி பலவந்தமா Anamika கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இப்படி Anamika வுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணத்தை முடிச்சாங்க. Anamika ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தினாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாரதாம்மா பிரசாத் ரெண்டு பேரும் Anamika வுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. அத பார்த்து Anamika அது என்ன கிஃப்ட்னு ஓபன் பண்ணி பார்த்தா. அந்த கிஃப்ட பார்த்த உடனே Anamika சிரிச்சா. அவளோட புருஷன் ரமேஷ் கூட சிரிச்சா. சாரதா அம்மாவும் சிரிச்சாங்க. அங்க என்ன இருக்குன்னு பார்த்தா அங்க பானை cooler. அப்போ பிரசாத், இத பார்த்து நாங்க சிரிக்கலாம், ஆனா நீங்க எதுக்காக சிரிக்கிறீங்கன்னு ஒண்ணுமே புரியல.
இது ஏதோ விசித்திரமா இருக்கிற பரிசு, அதுக்குதான் அதை பார்த்து சிரிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். Anamika நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அவனும் அந்த வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்பட்டான். அப்போ இத பிரசாத் அப்பா தான் ரெடி பண்ணிருக்காரு, இது நல்லா வேலை செய்யும் போல அப்படின்னு சொன்ன உடனே ஸ்விட்ச போட்டாங்க. அது கூட ரொம்ப நல்லா வேலை செஞ்சது. சில்லுன்னு காத்து வந்துச்சு. ஓஹோ, இதுக்கப்புறம் நம்ம வீட்ல ஏசியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. இப்படி எல்லாருமே சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. இப்படி Anamika செஞ்ச பானைக்கூல அவங்களோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. இந்த மாதிரி அதிசயம் நம்ம வாழ்க்கையிலயும் நடக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு கதையோட மீண்டும் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். அத்தையான சாரதம்மா உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உடம்பு சரியாயி அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. சாரதம்மா வீட்ல அதிகமா வேலை செய்யக்கூடாதுன்னு சாரதம்மாவோட புருஷனான பிரசாத் வீட்ல ஒரு வேலைக்காரிய வச்சாரு. ஒரு நாள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாரதம்மா வேலைக்காரி கிட்ட உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா இந்த நடுவுல யாருமே சண்டை போட மாட்டேங்கிறாங்க, சண்டை போடலனா வாழ்க்கை நல்லாவே இருக்காதுல்ல. நான் எப்பவுமே யோசிக்குவேன் ரொம்ப சண்டை இருக்கிற வீட்டுக்கு வேலைக்காரியா போனோன்னு. இந்த வார்த்தையை கேட்ட சாரதா ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப கோவமா இப்படி கேட்டாங்க. யாரா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாத வீட்டுலதான் இருக்கணும்னு யோசிப்பாங்க. சண்டை இருக்கிற வீட்டுல இருக்கணும்னு யோசிக்கிறது முதல் தடவை உன்னதான் பாக்குறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாமா, என் புருஷன் என்கிட்ட சண்டை போடல அப்படின்னு அவருக்கு நான் டைவர்ஸ் கொடுத்துட்டேன். அன்னையில இருந்து அவரு என்ன திட்டிக்கிட்டே இருக்காரு, நானும் அவரை திட்டிக்கிட்டே இருக்கேன். அதுதான் சந்தோஷமா உன்ன மாதிரி ஒருத்திய நான் பார்த்ததே இல்ல, உன்னை பார்த்தாலே விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே காந்தம் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ஒரு ஜேசிபி சத்தம் கேட்டது. ஜேசிபி மாமியார் வீட்டு முன்னாடி இருக்கிற கொஞ்சம் இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அந்த சத்தம் கேட்ட உடனே சாரதா, ஏ காந்தம், வீட்டுக்கு முன்னாடி என்னவோ சத்தம் கேக்குது பாரு. காந்தம் சரின்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா அங்க ஜேசிபி வெளிய சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. விஷயத்த கேட்டுக்கிட்டு சராசரி அத்தை கிட்ட வந்து இப்படி சொன்னா, ஒன்னும் இல்லங்கம்மா, உங்க வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் காலி இடம் இருக்குல்ல, அந்த இடத்தை யாரோ வாங்கியிருக்காங்களாம், அதனாலதான் சுத்தம் பண்றாங்களாம். அவ்வளோ பெரிய இடத்த யாரு வாங்குனா? அவ்வளோ பெரிய இடத்த வாங்குனவங்க சாதாரணமா இருக்க மாட்டாங்க, பெரிய பணக்காராதான் இருப்பாங்க. அம்மா, எனக்கும் அந்த பெரிய வீட்ல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். உங்க வீட்லயும் அந்த வீட்லயும் வேலை செஞ்சா சம்பளம் நிறைய கிடைக்கும். அங்க சண்டை இருந்தா போதும். ஏ காந்தம், இன்னைக்கு இங்கிருந்து சீக்கிரமா போயிட்டு நாளைக்கு சீக்கிரமா வரலனா அப்புறம் இருக்கு உனக்கு. இல்லம்மா சீக்கிரம் வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி அந்த காலி இடத்த சுத்தம் பண்ணி அங்க ஒரு பெரிய வீட்டை கட்டுனாங்க. அந்த வீடு பளபளா அப்படின்னு நல்லா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. சாரதம்மா அந்த வீட்டை பார்த்து, இந்த வீட்டோட முதலாளி யாரு ஒரு தடவையாவது பாக்கணும்னு தோணுது. அவங்கள அறிமுகம் படுத்திக்கிட்டா நம்மளுக்கும் கொஞ்சம் கௌரவம் அதிகமாவும். ஆனா அங்க யாரோ வந்து போனாங்க. கிரகப்பிரவேசம் கூட முடிஞ்சு போச்சு. கிரகப்பிரவேசம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பக்கம் யாருமே வரல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அங்க ஒரு குடும்பம் வந்துச்சு. மகேஷ் சாந்தியோட குடும்பம். அவங்கள பார்த்த அத்தை, நீங்க தான் நான் ஓனரு? அதுக்கு அவங்க, நாங்க ஓனர் இல்ல, நாங்க மேல போர்ஷனுக்கு வாடகை வரலான்னு இருக்கோம். மேல போர்ஷன்ல ஆளுங்க இருக்கிறதுனால அவங்க காலி பண்ணதுக்கு அப்புறம் நாங்க மேல வந்துருவோம், அவங்க கீழே வந்துருவோம்னு சொன்னாங்க. ஆ சரி, நாங்க எதிர் வீட்டுல தான் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவையா இருந்தா எங்களை கூப்பிடுங்க. வேலைக்காரங்க வேணும்னாலும் சொல்லுங்க. ஆ சரிங்க, எங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்க இன்னைக்கு ஆளுங்க வரேன்னு சொன்னாங்க. வேற ஏதாவது வேணும்னா உங்ககிட்ட கேக்குறோம். அதுக்கு சாரதம்மா சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாரதம்மா அந்த வீட்டு வாடகைய பத்தி கேட்டாங்க. வாடகை வெறும் ஆறாயிரம் ரூபாதாமா அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மா ஷாக் ஆனாங்க. ஐயோ, இவ்ளோ பெரிய வீடு வெறும் ஆறாயிரம் ரூபாதானா? பரவாயில்ல, உங்க ஓனரு ரொம்ப நல்லவங்க. ஆமாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்தவங்க. ஜனங்களோட கஷ்டம் பணத்தோட அருமை என்னன்னு தெரியும். அதனாலதான் ரொம்ப குறைவான விலைக்கு கொடுத்திருக்காங்க. ஆமா ஆமா, ரொம்ப நல்லவங்க, அதனாலதான் ரொம்ப குறைவான வாடகைக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika வந்தா. உங்க வேலைக்காரி வரா போல, நான் இன்னொரு நாள் வந்து உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சாரதம்மா போகும்போது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாரதம்மாவை கூப்பிட்டாங்க. நான் இன்னொரு நாள் வந்து பாக்குறேன் அப்படின்னு சாரதம்மா கிளம்பி போயிட்டாங்க. இப்படி மகேஷ் சாந்தி கூட சேர்ந்து Anamika வேலை செய்ய போனா. சாரதம்மா கோமா அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கும்போது சாரதா வந்தா. என்னங்கம்மா அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடந்தது? எனக்கு ஒண்ணும் ஆவல, உனக்கு தான் நஷ்டம் வந்துருச்சு. அதான் Anamika இருக்காளே, அவதான் என் பெரிய புள்ளைய வளைச்சு போட்டு கல்யாணம் பண்ணாலே அந்த ஏழை பொண்ணு Anamika. என்னங்கம்மா சரியா சொல்லுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. எதிர் வீட்டுல வாடகைக்கு ஒரு குடும்பம் வந்திருக்கு. அவங்க வீட்டுக்கு Anamika தான் வேலைக்காரியா வந்திருக்கா. பரவாயில்லங்கம்மா, அவங்களும் பொழைக்கணும்ல. ஆமா ஆமா, என் புள்ளைக்கும் இப்போ வேலையில்ல, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, பரவாயில்ல அந்த வீட்ல வேலை செய்யட்டும். என் பையன் மட்டும் என் பேச்ச கேட்டிருந்தானா பெரிய பணக்கார வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா அவன் என் பேச்சு கேட்காம காதலிச்சு கல்யாணம் பண்ணால இப்ப கஷ்டப்படட்டும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம் எதுவுமே பேசாம அவ வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காந்தம் வீட்டை விட்டு வெளியே வந்தா. எதிர் வீட்டுக்கு வந்த சாந்தி காந்தம்ம கூப்பிட்டா. காந்தம் அவங்க கிட்ட போனா. என்னங்கம்மா கூப்பிட்டீங்க? ஒண்ணு இல்லம்மா, எங்க கிட்ட வேலை செய்யற வேலைக்காரி வேலையில இருந்து நின்னுட்டா, நீ வரியா? ஏமா செய்ய மாட்டேன், வாங்கம்மா வரேன். உங்க வீட என் வீடு மாதிரி பாத்துக்கிறேன் வாங்க.
அப்படின்னு அவங்க கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள போன அங்க Anamika இருந்தா. என்னங்கம்மா வேலைக்காரி வீட்லயே இருக்கும்போது என்ன வேலைக்கு கூப்பிட்டுருக்கீங்க? Anamika, இவங்க வீட்ல நீங்க வேலை செய்யலையா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க இவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. காந்தம், இல்ல நான் வேலைக்கெல்லாம் போகிறது இல்ல. எங்க வீட்டுக்காருக்கு வேலை கிடைச்சது. இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறாரு, ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் நான் வேலைக்கு போறதே விட்டுட்டேன். இங்க வேலைக்கு வந்தேன், ஆனா இவங்க என்ன வேலைக்கு எடுத்துக்கவே இல்ல. சரிங்கம்மா, இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை எதுக்கு? அதான் உங்க வீட்டுக்காரு நல்ல வேலைக்கு போறாரே, அவரு கை நிறைய சம்பாதிக்கும் போது நீங்க எதுக்கு வேலைக்கு போறீங்க? வீட்லயே இருங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இதுல புரியறதுக்கு என்னங்க இருக்கு? எதிர் வீட்டுல இருக்கிறவங்க தான் எங்க அத்தை. ரமேஷும் நானும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு தான் எங்க அத்தை எங்களை வீட்டுக்குள்ள சேர்க்காம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்காருக்கு வேலை இல்லாதப்போ நான் இந்த மாதிரி கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி இந்த காந்தை எனக்கு அறிமுகமானாங்க. இப்படி Anamika நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அந்த விஷயத்த கேட்ட சாந்தி, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதுதான் இந்த மாதிரி வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டுருக்கீங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம் ஆச்சரியப்பட்டா. என்னது, இவ்ளோ பெரிய பில்டிங் அனாமிகாவுதா அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி ஆமான்னு சொன்னா. Anamika அம்மா, இப்ப உங்க அத்தையோட நீங்க தான் பெரிய பணக்காருங்க. இப்போ உங்க அத்தை உங்களை பார்த்து வாய மூடணுமே அப்படின்னு சொன்னப்ப Anamika எதுவுமே பேசல. அதுக்கப்புறம் காந்தம் வேலை முடிச்சுக்கிட்டு போகும்போது, காந்தம், நீங்க தப்பா நினைக்கலனா நாளைக்கு எனக்கு உதவியா வேலை செய்ய இந்த வீட்டுக்கு வரீங்களா? நாளைக்கு எங்க வீட்டுக்காரு கூட இருக்க மாட்டாரு. ஏங்கம்மா வரமாட்டேன்? கண்டிப்பா வரேன். எதுக்கு காந்தம் என்ன போய் Anamika அம்மான்னு கூப்பிடுற? Anamika அப்படின்னு பேரு வச்சே கூப்பிடு, பணம் மட்டும்தான் வந்திருக்கு. அத கேட்ட காந்தம் சரின்னு சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. மறுவது நாள் காந்தம் Anamika ரெண்டு பேரும் அந்த வீட்ல வேலை செய்யறத சாந்தமா பார்த்தாங்க. காந்தம் அங்க வேலை முடிச்சுக்கிட்டு சாரதம்மா வீட்டுக்கு வந்தா. என்னடி போயும் போய் அவ கூட வேலை செய்யற? அவ கூட உனக்கு நிறைய சம்பளம் போட்டு குடுக்கறேன்னு சொன்னாங்களா? ஆமா, அவங்க கட்டுற வாடகையே வெறும் ஆறாயிரம் ரூபா தான். வாடகை கட்ட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்னம்மா? வீடே அவங்களதுதான். அந்த வார்த்தையை கேட்டு சாரதம்மா, என்ன உனக்கு பைத்தியம் புடிச்சிருக்கா? இவ்ளோ பெரிய வீடு அவங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டாங்க. அப்ப காந்தம் நடந்த விஷயத்த பத்தி விவரமா சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட சாரதா, பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்காங்கல்ல, எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கட்டும். என்னம்மா நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க? Anamika அம்மா மட்டும் காசு வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. Anamika அம்மாவுக்கு காசு வந்த உடனே நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அவங்களுக்கு சாபம் எல்லாம் விட்டு எதேதோ பேசுனீங்க, இப்ப அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்றீங்க. என்னடி எனக்கே வாய்க்கு வாய் பேசுறியா? வாயை மூடிக்கிட்டு போய் உக்காருறி. ஆமா, இருக்கிற உண்மையை சொன்னா எதுக்குமா உங்களுக்கு இப்படி கோவம் வருது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டா. சாரதம்மா எப்படியாவது Anamika கிட்ட பேசணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காந்தம் அதுக்கு அட்டமா இருந்தா. Anamika குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. காந்தம் நல்லா இருக்கிற குடும்பத்துல சாரதம்மா ஏதாவது குழப்பத்தை உண்டாக்கிருவாங்க அப்படின்னு அவங்கள Anamika கிட்ட நெருங்க விடல. அதுக்கப்புறம் காந்தம் சாரதம்மா வீட்ல வேலைய விட்டுட்டு Anamika வீட்லயே வேலைக்கு சேர்ந்துக்கிட்டா. இப்படி அன்னையில இருந்து சாரதம்மாவுக்கு Anamika வீட்டு பக்கம் கூட போக முடியல. எதுவா இருந்தாலும் சாரதா மாதிரி இருக்கிற ஒரு பொம்பளை Anamika கூட சேராம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்ல நல்ல கதைங்களை பாக்குறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.